அத்தியாவசிய சேவைகள் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட அதிவிசேட வர்த்தமானி. மஹிந்த குடும்பத்துக்கு தொடரும் சிக்கல், நாமல் சிரந்திக்கு அழைப்பாணை. அனுர அரசின் அடுத்த கட்ட அதிரடி நடவடிக்கை, குறிவைக்கப்படும் வெளிநாட்டிலுள்ள குற்றவாளிகள். தென் இலங்கையில் உச்சகட்ட கோபம் காரணமாக மகளை கொலை செய்த தந்தை. வடக்கில் இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் கொலை, தீவிரப்படுத்தப்படும் விசாரணை. வைத்தியர்களின் போராட்டம், வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. திருகோணமலையில் நிலநடுக்கம். சுதந்திர தின நாளில் மாபெரும் போராட்டம், விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ச மற்றும் இலங்கை பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஆகியோரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. எதிர்வரும் மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறிலிய சவிய திட்டம் தொடர்பான விசாரணைக்காக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக சிரந்தி ராஜபக்ச அழைக்கப்பட்டுள்ளதாக வட்டாரங்கள் தெரிவித்தன. குறித்த விசாரணைக்காக வாக்குமூலம் பதிவு செய்ய வருமாறு முன்னர் அவருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் அன்றைய தினம் வர முடியாது என்று கூறி அவர் வேறு திகதியை கோரியிருந்தார். அதன்படி மூன்றாம் தேதி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் அதே நாளில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவருக்கு எதிரான முறைப்பாடு குறித்து அவருக்கு இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்று அறியப்படுகின்றது. பதினைந்து சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து ஜனாதிபதி வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பு மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவின் பேரில் ஜனாதிபதியின் செயலாளர் என் எஸ் குமநாயக்க இந்த வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதன்படி மின்சாரம், எரிபொருள், சுகாதார சேவைகள், போக்குவரத்து சாலைகள், நீர், உணவு, மாவட்ட செயலக அலுவலகங்கள், பிரதேச செயலக அலுவலகங்கள் மற்றும் கள அதிகாரிகள், ஆம்புலன்ஸ்கள், மத்திய வங்கி, அரச வங்கிகள் மற்றும் காப்பீட்டு சேவைகள், நீர்ப்பாசன வழிநடத்தல்கள், தொலைபேசிகள், தொலைத்தொடர்பு மற்றும் ஊடகங்கள், தாழ்வான நில மீட்பு விவசாயம் மற்றும் விவசாய காப்பீட்டு சேவைகள் ஆகியவற்றை அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து ஜனாதிபதி இந்த வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக அத்தியாவசிய சேவைகளை பராமரிக்கும் நோக்கில் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த அத்தியாவசிய சேவை வர்த்தமானி அறிவிப்பை முதன் முதலில் வெளியிட்டார். டித்வா சூறாவளிக்கு பிறகு ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இயல்பு வாழ்க்கையை பேணுவதற்கு தொடர்புடைய சேவைகள் மேலும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் கொலை, கப்பம் கோருதல், போதைப்பொருள் கடத்தல், கொள்ளை மற்றும் பாரிய தாக்குதல் குற்றங்களுடன் தொடர்புடைய தொண்ணூற்றி ஐந்து குற்றவாளிகள் வெளிநாடுகளில் பதுங்கியுள்ளதாக சமகால அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர்களை சர்வதேச போலீசார் ஊடாக கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் வுட்லர் தெரிவித்துள்ளார். நாட்டில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு நீதிமன்றத்தை புறக்கணித்து வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ள இந்த தொண்ணூற்றி ஐந்து சந்தேக நபர்களுக்கு எதிராக சர்வதேச சிவப்பு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சிவப்பு அறிவித்தல் மூலம் பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சர்வதேச போலீசார் மற்றும் அந்தந்த நாட்டு போலீசாரின் ஒத்துழைப்புடன் கைது செய்யப்பட்ட பதினோரு சந்தேக நபர்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டனர். இந்த ஆண்டின் இதுவரை கால பகுதியில் மட்டும் மூவர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கையில் தந்தைக்கும் மகளுக்கும் ஏற்பட்ட முறுகல் நிலை கொலையில் முடிந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். காலி உரகஸ்மன் ஹந்திய தெல்கட பகுதியில் நேற்றைய தினம் தந்தையின் தாக்குதலால் பதினான்கு வயதான மகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தந்தைக்கும் மகளுக்கும் இடையில் கையடக்க தொலைபேசி பயன்பாடு தொடர்பாக ஏற்பட்ட நீண்ட நேர தகராறே இந்த கொலைக்கு காரணமாகியுள்ளதாக போலீசார் உறுதி செய்துள்ளனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணைகளுக்கு அமைய குறித்த தகராறு எல்லை மீறி சென்ற நிலையில் ஆத்திரமடைந்த தந்தை மன்னா கத்தியால் மகளை கடுமையாக தாக்கியுள்ளார். தாக்குதலுக்குள்ளான சிறுமி உடனடியாக எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்னெடுத்து வரும் தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கைகளை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி முதல் தீவிரப்படுத்த தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான அவசர செயற்குழு கூட்டம் இன்று காலை இடம்பெற்ற போதே குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் நாடு முழுவதிலும் உள்ள வைத்தியசாலைகளை உள்ளடக்கிய வகையில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை நகரம் உள்ளிட்ட சில பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று மாலை நான்கு மணியளவில் குறித்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை திருகோணமலை நகரம் மற்றும் அதனை அண்டிய சில பகுதிகளில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் மக்கள் தெரிவிக்கின்றனர்.
வடக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் படுகொலை தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என நாடாளுமன்ற உறுப்பினர் கே இளங்குமரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறியதாவது, வடக்கு மாகாணத்தில் கடந்த காலங்களில் ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள், படுகொலைகள், கடத்தல்கள், காணாமல் ஆக்கப்படல்கள் மற்றும் ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்பில் தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த விசாரணைகளின் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதுடன் ஆதாரங்களும் கிடைத்துள்ளன. எனவே இந்த விடயம் தொடர்பில் விரைவில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ஊடகவியலாளர்கள் மீதான துன்புறுத்தல்கள் மற்றும் ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்பில் எமது அரசாங்கம் விசாரணை நடத்தியே தீரும் என குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் நான்காம் திகதி இலங்கையின் சுதந்திர தினமாகவும் தமிழருக்கு கருப்பு தினமாகவும் பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கு தழுவிய மாபெரும் போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்கப்பட உள்ளதாக யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் யதுசன் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், குறிப்பாக போராட்டமானது வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட உள்ளது. அந்த வகையில் வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி மாவட்டத்திலும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு ஆகிய இரு மாவட்டங்களை மையப்படுத்தி குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார்.